விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் தமிழிசை சவுந்தரராஜன். விஜய் அவர்கள் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருந்தார். இதன் பின்பு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த கட்சிக்கான கொடியும் அறிமுகப்படுத்தப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாட்டை விக்கிரவாண்டி பகுதியில் நடத்த திட்டமிட்டுள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் தயாராகி வருகிறது. ஆனால் இதனால் வரையிலும் காவல்துறை தரப்பிலிருந்து இந்த மாநாட்டிற்கான ஒப்புதலை வழங்கவில்லை. இது பற்றி செய்தியாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜனிடம் கேட்டபொழுது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம், இது ஜனநாயக நாடு. விஜய் அவர்களும் ஒரு புதிய கட்சியை தொடங்கியுள்ளார், இப்பொழுதுதான் தொடங்கியுள்ளார். அதற்கான மாநாடு நடத்துவதற்கான பணியையும் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் மாநாடு நடத்த ஆளும் திமுக தரப்பு தொடர்ந்து பல்வேறு விதங்களில் நெருக்கடி கொடுத்து வருகிறது. அவர் மதுரையில் மாநாடு நடத்துகிறேன் என்றார், பின்பு திருச்சியில் மாநாடு நடத்துகிறேன் என்றார், இப்பொழுது விக்கிரவாண்டிக்கே வந்துவிட்டார். ஆனால் இன்றளவும் அவரது மாநாடு நடைபெறுவதற்கான அனுமதியை ஆளும் திமுக அரசு வழங்கவில்லை. இது ஒரு ஜனநாயக நாடு என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு யார் வேண்டுமென்றாலும் கட்சியை தொடங்கலாம், யார் வேண்டுமென்றாலும் மக்கள் செல்வாக்கு இருந்தால் ஆட்சியை நடத்தலாம். இதை அவர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்களை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது என்றாலும் அவர் நல்லவர். விஜய் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றேன் என்று கூறிவிட வேண்டாம். விஜய் அவர்களும் கட்சியை தொடங்கட்டும், அவரும் தேர்தல் களத்திற்கு வரட்டும், அனைவரும் களத்தில் சந்திப்போம். அதை விடுத்து பிற்போக்குத்தனமாக அவரது மாநாடு நடத்துவதற்கே எதிர்ப்பு தெரிவிப்பது நியாயமில்லை என திமுக அரசை கடுமையாக சாடியிருந்தார். மேலும் அவர் என்ன தேர்வா எழுதப் போகிறார்? அவரிடம் பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு பேப்பரை கொடுத்துள்ளார்கள். இது படிக்கின்ற மாணவர்களுக்கு தேர்வுத்தாள் தயாரிப்பது போன்று உள்ளது என்றும் திமுக அரசை சாடியிருந்தார். இதேபோன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்று செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அதில் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் கேட்டிருந்த இருபத்தோரு கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் அளித்துள்ளோம். அவரிடம் நேரில் சென்று அந்த விண்ணப்பத்தை கொடுத்திருந்தேன். அவரும் அதை வாங்கி படித்துவிட்டு இரண்டொரு நாட்களில் எங்களது மேல் அதிகாரியோடு கலந்தாலோசித்துவிட்டு முடிவை அறிவிக்கின்றோம் என்று கூறியுள்ளார்கள். எனவே மாநாடு நடத்துவதற்கான அனுமதி இன்னும் இரண்டு நாட்களில் தெரிய வரும். அதன் பின்பு மாநாடு நடத்துவது பற்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் எங்களது தளபதி அவர்கள் முறைப்படி அறிவிப்பார் என்று கூறியிருந்தார். மேலும் மாநாடு நடத்துவதற்கு எதற்காக இவ்வளவு பெரிய சிக்கல் என்று பல தரப்பிலிருந்தும் கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. திமுக வேண்டுமென்றே விஜயை அலைகழிக்கின்றதா என்ற குற்றச்சாட்டும் அவர்கள் மீது வைக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் மாநாடு நடைபெறும் இடம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் உள்ளது. மேலும் இப்பகுதியில் அதிகமாக விவசாய கிணறுகள் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இரண்டு லட்சம் பேர் கூடுகின்ற அளவிற்கு போதுமான இடம் அங்கு இல்லை என பல்வேறு விதமான காரணங்களை காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டு வருகிறது. மாநாட்டிற்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பது பற்றி வரும் இரண்டு நாட்களில் தெரிய வரும். நன்றி.